இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே வாழ்த்தி தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினான்கு பதினைந்து. சீயோனோ, கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. அமேன். Isaiah chapter forty-nine verse fourteen and fifteen. But Zion said, The Lord has forsaken me, and my Lord has forgotten me. Can a woman forget her nursing child and not have compassion on the son of her womb? Surely they may forget, yet I will not forget you. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த நாளிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உங்களை ஒருபோதும் மறப்பதில்லை. ஒரு தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் உங்களை மறப்பதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? யோசித்து பாருங்க. ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை அவர்கள் மறப்பார்களோ? அவர்கள் மறந்தாலும் நம்முடைய தேவன் உங்களையும் என்னையும் ஒருபோதும் அவர் மறப்பதில்லையாம். மனிதர்கள் மறந்து போவார்கள், நாம் நம்பினவர்கள் நம்மை மறந்து போவார்கள், உடன் பிறந்தவர்கள் நம்மை மறந்து போகலாம். ஆனால் நமக்காக இரத்தத்தை சிந்தின இயேசு கிறிஸ்து அவர் என்றும் நம்மை மறவாதவர். நம்மை அவருடைய உள்ளங்கைகளில் அவர் வரைந்து வைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன் இருக்கிறது என்று. எனக்கு அன்பான தேவஜனமே, அநேக நேரங்களிலே நாம் சொல்வது, கர்த்தர் என்னை கைவிட்டு விட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்கிறோம். காரணம், அவருடைய வார்த்தையின் மேல் நாம் விசுவாசம் இல்லாதவர்களாய் நம்பிக்கை அற்று இருக்கிற நிலையில, சோர்ந்து போயிருக்கிற நிலையில, பாடுகளை நாம் எதிர்கொள்கிற நிலையில, நாம் வியாதியின் மத்தியில் இருக்கின்ற நிலையில இவ்விதமாய் நாம் சிந்திப்பதுண்டு. ஆனால் இந்த நாளில ஆவியானவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் உங்களை மறப்பதில்லை. அவர் ஒருபோதும் உங்களை மறந்து போகிற தேவன் அல்ல. இன்றும் நமக்காக பிதாவினுடைய வலது பரிசத்தில் அவர் பேசிக்கொண்டுதான் இருக்கின்றார். எனவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆமென். கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாய் இருக்கின்றார்.
கர்த்தர் என்றென்றைக்கும் கைவிடவும் மாட்டார், நம்மை விட்டு அவர் விலகவும் மாட்டார். நம்முடைய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நமக்கு சொன்னதை செய்து முடிக்கும் வரைக்கும் அவர் உங்களை விட்டும் என்னை விட்டும் அவர் விலகுவதில்லை. இந்த வார்த்தையை நாம் நம்புவோம், விசுவாசிப்போம், அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, யாரெல்லாம் கஷ்டத்தோடு கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிறார்களோ ஒவ்வொருவருக்கும் உம்முடைய வார்த்தைகள் ஆறுதலை கொடுக்கட்டும் அப்பா, நம்பிக்கையை கொடுக்கட்டும் தகப்பனே. நீர் ஒவ்வொருவரோடு கூட நீர் பேசுவீராக. உம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொருவருக்கும் ஆறுதலை கொடுக்கட்டும், சுகத்தை கொடுக்கட்டும், நம்பிக்கை கொடுக்கட்டும், அற்புதத்தை செய்யட்டும் அப்பா. விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you. Amen.